ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருட்டில் நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஆ அவ்வளோதான்.
ஒரு ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷனுக்காக பர்ச்சேசிங் பண்ண போயிட்டுருக்கோம். ஒரு சூப்பரான வீடியோ வந்து உங்களுக்கு நாளைக்கு நான் வந்து போடுவேன்.
அப்டேட் பண்ணுறேன், போடுவேன். எல்லாரும் வாங்கிட்டு
இப்போ வந்து நம்ம என்னென்ன வாங்குகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்ட நின்னோம்னா லேட் ஆயிடும்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோ டிராஃபிக் பாருங்க இந்நேரத்துக்கு. வண்டி போக வர போக வர டீ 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 தான். நம்ம ஆள் எப்படி தெரியுமா பண்ணுவார்? ஸ்பீடு பிரேக்கர்லாம் நம்ம பறந்து அப்படி ஜம்ப் பண்ணி உட்காரணும். அந்த மாதிரி பறக்க விட்டுருவாரு நம்மளை. ஏற்கனவே நம்ம பறந்துருவோம், இவர் ஸ்பீடு பிரேக்கரில் நம்மளை பறக்க விடுவார். பா எவ்வளோ வண்டி வருது பாருங்க. ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. அதை வாங்கிட்டு பொறுமையாக போங்க. ஓவர் டேக் பண்ணாதீங்க. உங்களுக்கு எத்தனை தடவை சொல்கிறது?
அதெல்லாம் நான் பார்த்துக்குவேன்.
ஆ பார்ப்பீங்க, பார்க்கறதுக்கு அப்புறம் நான் இருக்கணும்ல. நம்ம வந்துட்டு இப்போ ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்க போயிட்டுருக்கோம். எத்தனை கடைக்கு ஏறி இறங்க போகிறோன்னு தெரில. நான் எத்தனை கடையை வீடியோ எடுக்க போகிறேன்னு தெரில. கம்பி பாருங்க, அவங்க சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க, ஒரு கம்பி நீட்டிட்டு இருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி நீட்டிட்டு போகக்கூடாது. அப்படி போச்சு அப்படின்னா கூட துணி கட்டிட்டு தான் போகணும். பார்த்து எல்லாருமே கேர்ஃபுல்லாக டிரைவிங் பண்ணுங்க. வண்டியில் போயிட்டு வரும்போது எல்லாருமே பார்த்து போயிட்டு வாங்க.
அஞ்சு நிமிஷம் லேட்டானாலும் பரவாயில்ல, பொறுமையாகவே போங்க. நம்ம கடைக்கு போயிட்டு பார்க்கலாம்.
இப்போ நம்ம கடைக்கு வந்துட்டோம். எந்த கடைக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த ஏரியா திருப்பூரில் இருக்கவங்களுக்கு தெரியாமல் இருக்காது. நம்ம பெருமாள் கோயில் வீதி தான். இங்கே இருக்க நாட்டு மருந்து கடைக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இங்கே என்ன வாங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை சாமான்கள்லாம் வாங்க வந்திருக்கோம். ஒன்று ரெண்டு விட்டுட்டு விட்டு போயிருச்சு. அந்த பூஜை சாமான்கள்லாம் நம்ம வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே நாட்டு மருந்து கடைக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இல்லாத பொருளே இல் இருக்காது, அந்த மாதிரி தான் எல்லா பொருளுமே இருக்கும். அங்கே தான் இப்போ நம்ம அந்த திருநீர், சந்தனம், குங்குமம், அப்புறம் பன்னீர், இந்த மாதிரி சில பொருள்லாம் வாங்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வெட்டி வேர்லேருந்து விளக்குலேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. அதாவது என்ன என்னென்னவோ ஒரு பட்டையெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த பட்டை, இந்த குச்சிங்க, கட்டை மாதிரி அந்த ஹோமம் வளர்க்குறதுக்கு தேவையானது, அப்புறம் நாட்டு மருந்து சம்மந்தப்பட்ட எல்லா மருந்துமே இருக்கும். உங்களுக்கு யாருக்காவது திருப்பூரில் இருக்கீங்க, இதெல்லாம் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக பெருமாள் கோவில் வீதியில் வந்து இந்த கடை இருக்குது. இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மளும் ஒவ்வொரு பொருளாக சொல்லிக்கிட்டு இருந்தோம். பாதி பொருள் வாங்கிட்டோம்.
மாலை சா
இந்த சாமிங்களுக்கு துண்டு எல்லாம்.
அது வந்து என்னவோ ஒன்று சொல்லுவாங்க.
சந்தன பவுட்ரு, சந்தன பவுட்ரு போட்டிருக்காங்க.
பவுடர்லாம் இல்லைண்ணா,
குங்குமம்.
அவ்வளோதான் இங்கே வாங்குறது.
இந்த அஞ்சு ரூபா த்ரீ ஒன்று, கூட அறுபது ரூபாயில ஒன்று.
நான் சுமக்க மாட்டேன். யாருக்கா யாருக்கா சுமக்கிற?
நான் தான் வீடியோ எடுத்துட்டு வரேன்.
கருப்பனுக்கா தானே சுமக்கிற. சும
கருப்பனுக்கு கருப்பனோட இது
சும I free பாய்.
நேரத்துக்கு பூ வாங்க வந்தால் பூ எப்படி இருக்கும்? இருக்கு, கட்டின பூவாக இருக்கு. நம்ம நம்ம என்ன பூ வாங்கணும்? பூ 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 வாங்கணும்.
மாலை பூ நல்லா
யாராச்சும் ஒம்பது மணிக்கு பூ வாங்க வருவாங்களா? இந்த மாலை பாருங்க, தாமரை மாலை அழகா பின்னி வச்சிருக்காங்க. நேரத்துக்கு பூ வாங்க வந்தா ஒரு பூக்கடை இருக்காது. அரளி அஞ்சு முழம். எங்கே போகிறது?
அரளி வேணுமா கதம்பம் வேணுமா?
கதம்பம் தான். கதம்பம்னா அதானே?
அரளி தான் நீ கேட்ட.
கதம்பம்னா என்னதுங்க?
கதம்பம்னா அந்த இந்த பாக்கெட் பூ வச்சிருக்குல்ல, அந்த கதம்ப பூவை தான் கட்டி வச்சு கட்டி வச்சிருக்காங்க.
இதாங்க கதம்பம். அதை கட்டி வச்சுக்காங்க பாருங்க.
அஞ்சு முழம் அஞ்சு வாங்கிட்டு வரியா?
அந்த கட்டி வச்சுக்காங்களே.
நீ வந்து கம்மியாக சொல்லுவேன்னு பார்த்தேன், நீயே ஜாஸ்தியாக சொல்கிற.
லெமன் வாங்கணும்.
லெமன் வெளியில் எடுத்துக்கலாம். வேறு தேங்காய் வெத்தலை. தேங்காய் இப்போ வந்து திக்காக இருக்கும். ம் கருப்பனுக்கு தானே சுமக்கிற?
ஆ ஒன்றும் இதே டைலாக் சொல்லாதீங்க.
அவருக்காக என்னத்தை சுமக்க விட்டுருக்குற?
ஆ ஒன்றா ஷூ ஆ ஒன்றும் இதே சொல்லக்கூடாது.
அவருக்காக என்ன செஞ்சிருக்கிற நீ? நெக்ஸ்ட்டு எலுமிச்சம்பழம். பூ கட்டணம் பூ தான்.
எலுமிச்சம்பழம் வாங்கணுமா? மல்லிகைப்பூங்க.
நம்ம எங்கே வந்திருக்கோம்?
இப்போ எலுமிச்சம்பழம் பிறகு மளிகை கடை மளிகை கடை மளிகை கடை மளிகை கடை எங்கே இருக்கு?
மளிகை கடையில் கடையை பூட்ட வந்துட்டாங்க. அக்காக்கா நில்லுங்க பூட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கடையை பூட்டுறதுக்குள்ளே ஒரு வழியாக வந்து ஒரு சில ஜாமானை விட்டு போச்சுன்ட்டு வாங்கிட்டு வர சொல்லி ஃபோன் பண்ணிட்டாங்க. சரி அப்படின்ட்டு நம்மளும் அந்த ஜாமான்லாம் சொல்லி கேட்டுட்டு இருந்தோம். அவங்களும் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி வேறு ஒரு அரை கிலோ என்ன சொன்னாங்க, ஏதோ குருணை முந்திரின்னாங்க. அது வந்துட்டு எந்த கடையிலுமே இல்லை. ரெண்டு மூணு கடை நாங்களும் ஏறி ஏறி பார்த்தோம், எந்த கடையிலும் இல்லை. சரி அப்படி வேறு வழியில் எல்லா கடையும் சாத்திட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உடச்ச முந்திரி தான் இருக்குன்ட்டாங்க அந்த கடையிலையும். சரி அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி கேட்டால் அதையே வாங்கிட்டு வாங்க, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு அதையே வாங்கிட்டோம். ஒரு முந்திரி வந்து ஒரு கிலோ வந்து ஆயிரம் ரூபாய் விற்கிது. ஒரு கிலோ முந்திரி ஆயிரம் ரூபாய். நீங்கள் இருக்க ஊரில் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இப்போ அரை கிலோ முந்திரி வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழக்கடையை
பிடிக்க
இது
தேடிட்டுருக்கோம்.
முடியாது.
வாழைப்பழக்கடை.
கீழே தள்ளி விட்டுரு.
நாம் வாழைப்பழ கடையில் எப்பயும் ரெகுலராக வாங்குற கடையில் வந்து வாழைப்பழம் வாங்கிட்டு
வாழைப்பழம் வாங்கிட்டு போகலாம்.
சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பூ வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ தான் தேடிக்கிட்டே இருந்தோம், கிடைக்கவே இல்லை.
எப்போவுமே ரெகுலராக வாங்குற கடை வாங்கிட்டு போயிடுவோம்.
மார்க்கெட்லேயே இல்லைங்கும் போது எங்கேயும் நம்ம முந்திரி பூ வாங்குறது கஷ்டம்தான்.
நம்ம இப்போ வாங்குறது எல்லாமே ஒரு சில பொருட்கள் விட்டு போன பொருட்கள்.
அப்படியே இருந்தாலும் ஓவர் ரேட்டு தான்.
நிறைய ஜாமான் வாங்கிட்டு போயிட்டாங்க.
நம்ம கொஞ்சம் நேரமாக வந்துருந்தோம் அப்படின்னா கூட ஒரு கால் கிலோ வாங்கியிருந்தோம் அப்படின்னா இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா அவ்வளோதான் வந்திருக்கும்.
விட்டு போனதான் இப்போ நம்ம வாங்கிட்டு இருக்கோம்.
வாங்கி நம்ம நிறைய வச்சுருந்துருக்கலாம். சரி வேறு வழி இல்லை, இந்நேரத்துக்கு எங்கே போய் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண் கொஞ்சமாக வந்துட்டு கட்டின பூ மட்டும் வாங்கிக்கிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி கடைக்கு வந்துட்டோம். ஃபைனலாக அரிசி கடையை மூடுறதுக்குள்ளே அரிசி கடைக்கு வந்தாச்சு. அரிசி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசியும் வாங்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான வீடியோ காத்துட்ருக்கு. நெக்ஸ்ட் சந்திக்கலாம். டாடா பாய்.